Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நிமிடங்களுக்கு மேல் மொபைலில் பேசினால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுமாம், ஆய்வில் அதிர்ச்சி தகவல். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வாரத்தில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் அல்லது வெகு நீண்ட நேரம் மொபைலில் பேசினால் இரத்த கொதிப்பு அல்லது உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட பனிரெண்டு சதவீதம் வாய்ப்பு இருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. ஏறக்குறைய இந்த பூமியில் வாழக்கூடிய பத்து வயது அல்லது அதற்கும் மேற்பட்டோரில் முக்கால்வாசி பேர் மொபைல் ஃபோன் வைத்திருக்கின்றனர். மொபைல் ஃபோன்கள் குறைந்த அளவிலான ரேடியோ அலைகளை உமிழ்கின்றன. இந்த ரேடியோ அலைகளில் அதிக நேரம் இருக்கும்போது இரத்த கொதிப்பு அல்லது உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது என ஆய்வு தெரிவிக்கிறது. மொபைலை அதிக நேரம் பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துக்கள் உலக அளவில் மாரடைப்பு, பக்கவாதம், இளவயது மரணம் போன்றவை ஏற்படுவதற்கு உயர் இரத்த அழுத்தம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது. மக்கள் மொபைல் போனில் பேசும் நிமிடங்களின் எண்ணிக்கை இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. அதிக நேரம் மொபைலில் பேசினால் அவர்களின் இதயத்திற்கு ஆபத்து ஏற்படும் என சீனாவை சேர்ந்த ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பணிபுரியும் பேராசிரியர் தெரிவிக்கிறார். எனினும் இது சம்பந்தமாக அதிக ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் பரிந்துரைக்கிறார். அவருடைய ஆய்வானது European art journal digital health என்ற பத்திரிகையிலும் வெளியானது. இந்த ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், மொபைலில் பேசுவதற்கும் உயர் ரத்த அழுத்தத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை அறிவதற்காக இங்கிலாந்தில் உள்ள உயிரியல் வங்கியிலிருந்து முப்பத்தேழு முதல் எழுபத்தி மூணு வயதுக்குட்பட்ட ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேரின் தகவல்களும் பெறப்பட்டன. அவர்கள் வாரத்திற்கு மொபைலில் எத்தனை அழைப்புகளை விடுக்கின்றனர், எத்தனை அழைப்புகளை பெறுகின்றனர், எத்தனை ஆண்டுகளாக மொபைலை பயன்படுத்துகின்றனர், எந்த வகையான மொபைல்களை பயன்படுத்துகின்றனர் போன்ற தகவல்கள் அவர்களிடமிருந்து பெறப்பட்டன. அவர்கள் கொடுத்த தகவல்களை வைத்து ஆய்வு செய்ததில் பனிரெண்டு வருடங்களாக மொபைல் போன்களை பயன்படுத்திய பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, அதாவது ஏழு சதவீதம் பேருக்கு உயர் ரத்த அழுத்தம் உருவாகி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மொபைல் போனை பயன்படுத்தாதவர்களை விட இந்த ஆய்வுக்காக மொபைல் அழைப்புகளை விடுத்து அல்லது எடுத்த பங்கேற்பாளர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏழு சதவீதம் அதிகம் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. வாரத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கும் குறைவாக மொபைல் போனில் பேசியவர்களை விட வாரத்திற்கு முப்பது நிமிடங்கள் அல்லது அதற்கு மேல் மொபைல் போனில் பேசியவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு பனிரெண்டு சதவீதம் இருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். வாரத்திற்கு முப்பது டு ஐம்பத்தோரு நிமிடங்கள் மொபைல் போனில் பேசுபவர்களுக்கு பதிமூணு சதவீதமும், ஒன்று முதல் மூன்று மணி நேரம் பேசுபவர்களுக்கு பதினாறு சதவீதமும், ஆறு மணி நேரத்திற்கு மேல் பேசுபவர்களுக்கு இருபத்தி நான்கு சதவீதமும் உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு என கண்டுபிடிக்கப்பட்டது. மரபு ரீதியான குறைபாடு உள்ளவர்கள் இப்போது சொன்ன அளவில் மொபைல் போன்களில் பேசினால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட முப்பத்தி மூணு சதவீதம் வாய்ப்புண்டு என அந்த ஆய்வு தெரிவிக்கிறது.
இறுதியாக இது சம்பந்தமாக இன்னும் அதிகமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் அதுவரையில் மொபைல் போன்களில் பேசும் நேரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும் என கூறுகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.